காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு ஹிதாயத்துல்லா இணைந்திருக்கார். திரு ஹிதாயத்துல்லா, காங்கிரஸ் தலைமையின் ஆசீர்வாதத்தோடு இங்கே ஒரு தாக்குதல் நடக்கிறது, அது திமுகவை நோக்கி மாறி மாறி பேசுறாங்க.
சொல்லுங்க.
பிரகாஷ் சொல்றாரு, இல்ல இல்ல அதெல்லாம் ஜெல்லெல்லாம் உடஞ்சிருச்சுங்க, தொண்டர்களும் அந்த நிலையிலிருந்து வெளியே வந்துட்டாங்க, இது ஏறக்குறைய முறிவு அப்படின்ற அளவுக்கு அவர் சொல்றார்.
தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். சகோதரர் பிரகாஷ் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவராக இருந்திருந்தா நான் ஒரு பதில் சொல்லியிருக்க முடியும். ஆனால் நான் பொதுவாகத்தான் சொல்ல முடியும். அவர் ஒரு பத்திரிகையாளர், அவருக்கு வரக்கூடிய பல சோர்ஸை வச்சு அவர் பல விஷயங்களை சொல்லலாம். அல்லது ராகுல் காந்தி அவர்களும் கனிமொழி அவர்களும் பேசும்போது அவர் அருகே இருந்து சொன்ன மாதிரி சொல்லலாம். நான் அப்படி சொல்ல முடியாது, அது அவருடைய விருப்பம். இன்னைக்கு கண்ணு என்னென்ன வைக்க முடியுமோ வச்சு சொல்லலாம். எங்களை பொறுத்தவரை ஒரே ஒரு விஷயம்தான், திராவிட முன்னேற்ற கழகத்தோடு காங்கிரஸ் கூட்டணி இன்று வரை இருக்கிறது. அதனால தான் ரெண்டு முறை எங்களுடைய குழு திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் தமிழக முதல்வருமான மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இனி இருபத்தி ரெண்டாம் தேதி நாங்கள் குழு அமைத்து பேசுவோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லி இருக்கிறது. இதற்கு இடையிலே திமுகவுக்கு நல்லது செய்வதாக நினைத்து கொண்டு இந்த கூட்டணியை பலவீனப்படுத்தி இனிமேல் இவர்கள் ரெண்டு பேரும் ஒட்ட மாட்டார்கள் உயர மாட்டார்கள் சொல்ல முடியாது. நேற்று வரையும் போர் டுவெண்ட்டின்னு சொன்னவங்கெல்லாம் நம்பிக்கை துரோகி சொன்னவங்கெல்லாம் ஒட்டிட்டாங்களாம். அதே மாதிரி இனிமே ஒட்டும் உறவும் பாஜகவோட இல்லை அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் தனியாக நின்றவங்களை பற்றிலாம் நம்ம பேசாம நாங்க ஒரே கூட்டணியில் இன்னைக்கு வரை இருக்கோம். இந்த நிமிஷம் வரையும் திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் திரு ராகுல் காந்தி அவர்களும் திரு செல்வ பெருந்தகை அவர்களும் நாங்க திமுக விட்டு விலகிட்டோம்னு சொல்லலை. நாங்க எங்களுக்குள்ள அவரே சொன்ன மாதிரி திமுகவோட பேசிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு நீங்க பங்கு கொடுக்கணும், ஆட்சியில பங்கு கொடுக்கணும். நீங்க முப்பது மந்திரி இருக்கீங்களா, இருபத்தெட்டு மந்திரி இருந்தாலும் சரி, எங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு கொடுங்க அப்படின்னு நாங்க கேட்கிறோம். இதை ஏற்கனவே திரு விசிகா கேட்டுச்சு, பல்வேறு கட்சிகள் கேட்டுக்கொண்டு தான் இருக்கு.
எல்லாரும் கேட்டுட்டு இல்ல சார், எல்லாரும் கேட்டுட்டு இந்த தேர்தல் அது ஒத்து வராது அப்படின்னு விசிகால இருந்து கம்யூனிஸ்டுகள் கூட கேட்டிருக்காங்க, இப்ப விலகிட்டாங்க.
இந்த கேட்கிறது என்பது முடி
ஆனா காங்கிரஸ் அழுத்தி பிடிப்பதனுடைய நோக்கம் என்ன? இது வந்து உண்மையிலே ஆட்சியில தான் பங்கு கேட்கறீங்களா, இல்ல இந்த பெர்செப்ஷனை பிரேக் பண்றீங்களா? திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கு அப்படின்றத அந்த பெர்செப்ஷனை பிரேக் பண்றீங்களா?
விசிகாங்கிற ஒரு தனி கட்சி, கம்யூனிஸ்டுங்கிற ஒரு தனி கட்சி, காங்கிரஸ்னு ஒரு தனி கட்சின்னு முத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் கட்சிக்கு காங்கிரஸோட கொள்கை இருக்கும், காங்கிரஸ் உடைய பலம் என்னன்னு தெரியும், இந்தியா முழுதும் உள்ள கட்சி. அவர் சொன்ன மாதிரி தெலுங்கானாவும் இது மட்டும் அல்ல, கர்நாடகா மட்டுமல்ல, இமாச்சல்லையும் காங்கிரஸ் தான் இருக்கு. அதே மாதிரி ஜார்க்கண்ட்லையும் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் தான் இருக்கு. அதனால காங்கிரஸ் வந்து ஒரு அகில இந்திய கட்சி, மற்ற கட்சிகளுக்கு பதவிகளை பிரிச்சு கொடுத்த கட்சி. அவரே சொன்னார் பிரகாஷ், பல கட்சிகளுக்கு பல மந்திரி சபையை பிரிச்சு கொடுத்த கட்சி. அது கேட்குது, அது கேட்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி திராவிட முன்னேற்ற கழகம் என்ன முடிவு எடுக்குதுங்கெல்லாம் தெரியும். அதுவரை இப்போ உங்களுக்கு நான் சொல்றது, நான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய துணைத் தலைவர், எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகையோட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எங்க மாநில கட்சியை பொறுத்தவரை, மாநில அமைப்பை பொறுத்தவரை நாங்க இன்றைக்கும் திமுகவோடு தான் இருக்கிறோம். இதுல வந்து யாரு எது சொன்னாலும் நான் அவர்களுக்கு பதில் சொல்ல நான் விரும்பல. ஏன்னு சொன்னா இப்ப ஒரு திமுகவுடைய தலைவரை கூப்பிட்டு உட்காரு,
சார், கூட்டணியில இருந்து வெளியில போயிட்டோம்னு நீங்க சொல்லல, கூட்டணியில தான் இருக்கீங்க. ஆனா அந்த போட்ல இருந்துகிட்டு போட்டை சுத்தி ஆணி அடிக்கிறீங்களே, ஏன்? அந்த படகு மூழ்கிறாது?
போட்டை சுத்தி ஆணி அடிக்கிறது பலப்படுத்துவதற்கு இந்த கூட்டணியை இல்ல.
ஓ
போட்டை சுத்தி ஆணி அடிக்கிறது வந்து என்ன, ஏதாவது ஓட்டை விழுந்தாதான் போட்டை சுத்தி ஆணி அடிப்பாங்க. அதனால ஓட்டை போடல, அதை பத்தி பாத்துங்க.
ஓகே.
இப்ப நான் கேட்கிற கேள்வி, இதுவரையும் அதிமுகவும் பாஜகவும் எத்தனை சீட்டுன்னு முடிவாயிருக்கா? ஏன் அதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க? ஏன்னா பாஜகவுடைய அந்த ஆக்டோபஸ் கரங்கள் எல்லாரும் எல்லாரையும் பிடிச்சிருக்கு. திமுக ஆதரவு, தமிழ்நாட்டு ஆதரவு, தமிழக மக்களுக்கு ஆதரவுன்னு நினைச்சுக்கிட்டு கூட பல பேரு காங்கிரசுக்கு விரோதமா அதை வந்து பலவீனப்படுத்துறதுக்காண்டி பண்றாங்க. நான் என்ன சொல்ல வர்றேன், நாங்க கூட்டணியில் இருக்கோம், தெளிவா இருக்கோம். அங்கே ஒழுங்கான டி அதாவது திரு தினகரன் தினகரன் அவர்களும் பழனிசாமி அவர்களும் என்ன ஒட்டிட்டாங்களா, ஆணி இல்லாம இருக்காங்களா? நல்ல கேட்கிற கேள்வி, பாஜகக்குள்ள பிரச்சனை இல்லையா? திரு அண்ணாமலைக்கும் நயினா நாகேந்திரனுக்கும் பிரச்சனை இல்லையா? அங்கே ஆயிரம் பிரச்சனை ஓட்டையில் இருக்கு. அதை பத்தி பத்திரிகையாளர்கள் பேச பேச வேண்டும்.
இல்ல சார், அங்க பிரச்சனை இல்ல இல்ல போன மாசம் வரைக்கும் அதுதானே விவாதம்.
காங்கிரஸ்,
நான் கேட்டது போ போன வாரம் வரைக்கும் நம்ம பேசினது இந்தியா கூட்டணி, தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, இன்டாக்ட் கூட்டணி, அவங்களுடைய பிளஸ்ஸே அதுதான். இன்னைக்கு ஒரு ஒரு மாசமா என்ன பேச்சு? காங்கிரஸ் இருக்குமா இருக்காதா, விஜய் கூட போயிருவாங்களா இல்லையா, விசில் ஊதிட்டாங்க அப்படின்னது, மக்கள் முடிவு செய்வாங்கன்னது. இந்த மாதிரி தொடர்ந்து காங்கிரஸ் வந்து திமுகவுக்கு தான் பதில் கொடுத்துட்டு இருக்கு, கேள்வி எழுப்பிட்டு இருக்கு, பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்கு.
நான் மீ நான் மீண்டும் சொல்றேன், இந்த காங்கிரஸ சில மாதங்களுக்கு முன்னால எப்படியாவது காங்கிரசும் விசிகாவும் வருமான்னு பெரிய முயற்சி எடுத்தாங்க அதிமுக, நாங்க போகல. தாவேக்காவும் தொடர்ந்து முயற்சி எடுத்தாங்க, நாங்க போகல. நாங்க இப்ப இருக்கிறது திமுகல இருக்கிறோம், திமுக கூட்டணியில தான் நாங்க இருக்கிறோம். எங்களை பொறுத்தவரை ஆட்சியில் பங்கு கேட்பதோ அல்லது இடங்களை அதிகமாக கேட்பதோ அது அகில இந்திய தலைமையும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையும் முடிவு செய்யும். அது முடிவு செய்கிற வரையும் ரெண்டு பேர் ரெண்டுக்கும் ஏதாவது பிரச்சனையோ பிரிவோ வரும்போது இது மாதிரி விவாதங்கள்ல யாருனாலும் எதையும் பேசலாம், காங்கிரஸையும் பேசலாம், திமுகவையும் பேசலாம். ஒரே ஒரு விஷயத்தை நான் மீண்டும் சொல்றேன்.
சார் இல்ல இல்ல புரிஞ்சுக்க, ரெண்டு தலைமை முடிவு பண்ணணும் சார்.
இன்றைக்கு
சார் ரெண்டு தலைமை முடிவு பண்ணும். இடையில மாணிக்கம் தாக்கூர் பேசுறாரு, பிரவீன் சக்கரவர்த்தி பேசுறாரு, இவங்கெல்லாம் ஏன் பேசுறாங்க?
இப்ப எல்லார் கண்ணுக்கு என்ன தெரியுது? ஊருக்கு இளிச்சவாயங்கிற மாதிரி நமக்கு இருக்கிற கட்சியில பலகீனமான கட்சி இன்னும் பலகீனப்படுத்த நினைக்கிறாங்க. ஏன் திரு ஐ பெரியசாமி பேசினார்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏன் திரு சிவா வந்து காமராஜர் பேசினார்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏன் திரு கண்ணப்பன் பேச மாட்டேன்னு சொல்றீங்க? நான் என்ன கேட்கிறேன், எங்களுக்குள்ள கீழ்மட்டத்தில் நாங்க பல பேர் பல விஷயங்களை பேசிக்குவோம். எங்க தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேயும் ராகுல் காந்தியும் திரு ஸ்டாலின் அவர்களும் ஏதாவது அவங்களுக்குள்ள ஏதாவது சண்டை சச்சரவு இருக்கா? இல்ல. கீழே உள்ளவங்க ஏன் பேசுறாங்க? எங்களுக்கு அந்த தொகுதி வேணும் அல்லது எங்களுக்கு இத்தனை இடம் வேணும், இதற்காகத்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லை ஒழிய வேற எதுக்கும் இல்லை.
கேட்போம்
நான் தயவு செய்து இந்த ஊடக நண்பர்களை பேசிக்கிறேன், ஒரு சார்பா இருக்காதீங்க. பேசினா ரெண்டு பக்கமும் பேசுங்க.
சார்.
திமுகவுல பதில் சொல்றதையும் பேசுங்க, வினையும் பேசுங்க, எதிர்வினையும் பேசுங்க.
திரு செல்வ ரெண்டு பக்கம் பேசலாம். இல்ல ஒரு நிமிஷம் திரு இதாயதுல்லா, திரு இதாயதுல்லா இல்ல ஒரு நிமிஷம், ரெண்டு பக்கம் பேசலாம், ரெண்டு பக்கம் பேசலாம் சார், கண்டிப்பா பேசலாம், ரெண்டு பக்கம் பேசலாம்.
இந்த ரெண்டையுமே பேசாதீங்க. இந்த ரெண்டையுமே பேச வேணாம். நாங்க நல்லா இருக்கோம்.
இப்ப செல்வ பெருந்தகை பக்கமா மாணிக்கம் தாக்கூர் பக்கமா எந்த பக்கம் பேசணும்?
நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் யாருன்னு நீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
நீங்க ஒரு பக்கமா இருக்கீங்களா?
இல்ல இல்ல தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் தலைவரா யார் இருக்கா நீங்க சொல்லுங்க.
செல்வ பெருந்தகை இருக்காரு.
அந்த தலைவருக்கு பின்னால்தான் நாங்க இருக்கோம்.
ஓ சரி, கேட்போம்
அவர் சொல்றதுதான் எங்களுக்கு இன்னைக்கு வேத வாக்கு. இந்தியாவுல வந்து ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே சொல்றதுதான் வேத வாக்கு. அவர்களை மீறி ஏதாவது ஒரு முடிவு திமுக தரப்பில் மாறினாலோ அல்லது காங்கிரஸ் தரப்பில் மாறினாலோ அப்ப பேசிக்கலாம்.
சரி, கேப் கேட்போம் சார், கேட்போம் கேட்போம்
இப்ப நீங்க ஆபரேஷன் பண்ண வேண்டிய காங்கிரஸ் கூட்டணியை திமுக கூட்டணி ஆபரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பண்ண வேண்டிய இடத்துல இருக்குது பாஜகவும் அதிமுக கூட்டணியும். அதை பத்தி பேசுங்க.
கேப் கேப் கேட்போம். திரு இதாயதுல்லா, பிளாக்மெயில் பேட்டர்னா இது? இது இந்த ஒரு மாநிலத்தினா பரவாயில்ல, பீகார்ல இது மாதிரி தான் நடந்தது. ஏன் தமிழ்நாட்டிலேயே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இது மாதிரி தான் கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு இடங்கள் வாங்க என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு தெரியும். இது ஒரு பிளாக்மெயில் பேட்டர்னா காங்கிரஸ் ஃபாலோ பண்ணுதோ?
ஒரு கட்சி இன்னொரு கட்சியோட பார்கெயின் பண்ணக்கூடிய, பேரம் செய்யக்கூடியது எல்லா கட்சியும் இந்தியா முழுக்கும் பண்ணுது. இப்ப பாஜக வந்து நூறு இடம் வேணும்னா அதிமுக கொடுத்துருமா? ஐம்பது இடம் வேணும்னா அம்மா அதிமுக கொடுத்துருமா? ஏன் அது காங்கிரஸ் மட்டும்? இப்ப நீங்க வந்திருக்க மூணு பேருக்கு நான் ஒண்ணு ஒன்னா பதில் சொல்ல முடியாது. இப்ப அவரு நம்முடைய சுமந்த் அவர்கள் சொன்னாரு, இப்ப ஒவ்வொருத்தருமே வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவா, அது திமுகவா இருக்கலாம் பாஜகவா இருக்கலாம். பாஜக என்ன நினைக்குதோ இங்கே திமுகவும் காங்கிரசும் கூட்டணியில் இருந்துவிடக் கூடாது, இவர்களை பலவீனப்படுத்துவதன் மூலமாக திமுகவுடைய ஆட்சியை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு பலருடைய எண்ணமா இருக்குது. ஆனா காங்கிரஸ் செய்யறத வந்து பாஜக செஞ்சா அதை பேசுறது இல்ல, காங்கிரஸ் செய்யறத வந்து வேற எந்த கட்சி செஞ்சாலும் பேசுறது இல்ல. தொடர்ந்து இந்த காங்கிரஸை பலவீனப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. காங்கிரஸ் அதனுடைய பங்கை கேட்குது. காங்கிரஸ் என்ன சொல்லுது? எங்களுக்கு இதை கொடுங்கன்னு கேட்குது. கொடுக்கறதும் கொடுக்காததும் நான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் முடிக்க வேண்டியது.
இல்ல முடிவு சொன்ன பிறகும் பங்கு இல்ல சார், முடிவு இல்ல சார், முடிவு சொன்னதுக்கு அப்புறம் முதலமைச்சர் முடிவு சொன்னதுக்கு அப்புறமும் கேக்குதே
சார், முடிவை யார்கிட்ட சொன்னாங்க? சார், முடிவை யார்கிட்ட சொன்னாங்க? திரு கனிமொழி மேடம் வந்து ராகுல் காந்தி சந்திக்கும் போது சொன்னாங்களா? நான் கேட்கிற கேள்வி அதுக்கு பிறகு பேசுறாங்க. முடிவு யார் சொல்லணும்? ரெண்டு கட்சியும் உட்கார்ந்து பேசினா தான் அதுக்கு பேர் முடிவு.
சார். சிஎம் சொல்லிட்டாரு சார், சிஎம் இல்ல சிஎம் சொல்லிட்டாரு.
தனியா சொன்னா அதுக்கு பேர் தன்னிச்சையா செய்வது. சார், சி அவர் தரப்பு அவர் சொல்லிட்டார்.
ஓ
சிஎம் அவர் தரப்ப சொன்னாரு, நான் வரவேற்கிறேன், அதை வந்து தவறு இல்லை. அதே நேரத்தில் காங்கிரஸும் அது சேர்ந்து சொன்னா தான் அதுக்கு பேர் கூட்டணி. ரெண்டு பேர் ஆமா பரவாயில்லை எங்களுக்கு வேணாம் அல்லது எங்களுக்கு வேணும், ரெண்டு பேர் இருப்போம் அல்லது தோழமையா பிரிவோம், இதெல்லாம் வரக்கூடிய சூழல்ல இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு தெரியும். நாம அவசரப்பட்டு செய்ய வேண்டியதில்லை.
கேட்போம்.
அதாவது பங்கு கேட்கறது இப்ப ஒரு நிமிஷம், நான் ஐம்பத்தி மூணு, நீங்க சொன்ன தலைவர்களை எல்லாம் தாண்டி நான் ஐம்பத்தி மூணு வருஷம் இந்த காங்கிரஸ்ல இருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு பிறகு பதினான்கு தேர்தலில் என்னை காங்கிரஸ் கட்சியை புறக்கணிச்சிருக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி. எனக்கு சீட்டு கொடுக்கல, அதுக்காக நான் காங்கிரஸ் சீட்டு போகல. காரணம் பெருந்தலைவர் காமராஜருக்காக இந்த கட்சியில வந்தேன். ஒவ்வொருவருக்கும் ஒரு அபிலாசை இருக்கும், அதுக்காக வேண்டி நான் ஏன் இங்க நிக்கிறேன்? அகில இந்திய தலைமை என்ன சொல்லுதோ, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி என்ன சொல்லுதோ அதை பேசுறதுக்கு தான் நான் இங்க உட்கார்ந்துருக்கேன். மற்றவர்கள் மாதிரி சொந்த பிரச்சனைக்காக வேண்டி கட்சியை குழி தோண்டி புதைக்கிறதோ, கட்சியை அசிங்கப்படுத்துவதோ, அல்லது யாராவது கட்சிக்கு எதிராக பேசும்போது அவர்களை சமாளிக்காமல் இருப்பது தப்பல்ல.
சரி கேட்போம்.
ஒரு விஷயம் அவர் சொன்னார், பதில் சொல்லிக்கிறேன். ஏன்னா மூணு பேரை கூப்பிட்டுருக்கீங்க, மூணு பேரும் காங்கிரஸ் அறுவை சிகிச்சை பண்றாங்க.
சுருக்கமா சுருக்கமா
நான் சொல்ல வேண்டியது கிரீஷ் சோழங்கர் விருப்பம் தான் சொல்லியிருக்காரு.
காப்பாத்துறதுக்கு தான் சார், காங்கிரஸை காப்பாத்துறதுக்கு தான் அறுவை சிகிச்சை பண்ணி கொன்றாங்க.
எல்லாருக்கும் விருப்பம் தான் சார். நீங்க இல்ல இல்ல இது காங்கிரஸ் காப்பாத்துறதுக்கு இல்ல, திமுகவையும் சேர்ந்து குழி தோண்டி புதைக்கிறதுக்குள்ள விஷயம் தான் இது. இது வந்து காங்கிரஸை காப்பாத்துறதுக்கு அல்ல நான் சொல்றது. நாங்க ரெண்டு பேரும் இருபது வருஷமா இருபத்தோரு வருஷமா கூட்டணி, ஒரே ஒரு வருஷம் கூட்டணி இல்ல சார். அது நாங்க ரெண்டு பேரும் கூடாதனால எங்க ரெண்டு பேருக்குமே கேடு வந்துச்சு சார். ரெண்டு பேருமே ஜீரோவா போனோம் சார். இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அதனால மேலோட்டமா பேசுறது வேற.
சரி கேட்போம் கேட்போம் கேட்போம்
இந்த கூட்டணி என்பது ஒற்றுமையாக இருந்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு நல்லது, தமிழக மக்களுக்கு நல்லது.
கேட்போம்
இந்த கூட்டணி பிரிந்தால் தமிழ்நாட்டுக்கு எதிரானது. பாஜகவுடைய ஆட்சி இங்க வரும். பாஜக ஆட்சி வந்தா தமிழ்நாடு மிக மோசமான நிலைமைக்கு போகும்.
கேப் கேப்
என்னை பொறுத்த வரைக்கும் கிரீஷ் சோடங்கர் இந்த குழுவினுடைய தலைவர். ஆட்சி ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கேட்பவர் கிரீஷ் சோடங்கர்.
அப்போ இதுக்காகவே தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிற ஒரு நபர் இந்த பேச்சு சார்.
சார், அவர் முதல்ல கேட்டார் சார். சார் சமீபத்தில் அது கேட்கல சார். அவர் ஆரம்பத்துல தான் அதை பத்தி பேசினாரு, அதற்கு பிறகு அதை பத்தி
இல்ல சார், ஒரு ஒரு சார் ஒரு ஒரு நிமிஷம்.
சரி, ஒரு டைம் தான் கேட்டாரு, அதுக்கப்புறம் கேட்கல.
பேசல. நீங்க ரெண்டாவது நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்க சார், அதுக்கு
சரி, வர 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 ஒரு ஒரு இல்ல இல்ல இல்ல
வர வர
பிறகு கேட்கல, முத புரிஞ்சுக்கங்க.
இல்ல அவர் முடிச்சிடட்டும்.
வர வர வர
இதயத்துல்லா திரும்ப பேசலாம், திரும்ப பேசலாம்.
அது மட்டுமல்ல, செல்வ பெருந்தகை மட்டும்தான், செல்வ பெருந்தகை பற்றி திமுக ஆதரவுலாம் இல்லை, நாங்க கூட்டணிக்கு தான் ஆதரவு.
சரி, ஓகே
அகில இந்திய தலைமை என்ன
சார், ஒரே ஒரே
ஓகே டாக்டர்
சொல்லுச்சோ அதை கேட்கக்கூடிய கூட்டம் தான் தமிழ்நாட்டில் அதிகமா இருக்கு.
ஒரு நிமிஷம். திரு திரு இதயத்துல்லா திரு
இந்த விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும்
சார்.
இதயத்துல்லா உங்களுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் ராஜேஷ்குமாரே வந்து ஆட்சியில் பங்குன்னு கேட்கிறாரு சார். நீங்க திருப்பி திருப்பி பிரவீன் சக்கரவர்த்தி, மாணிக்கம் டாகூர் பழைய
சார். இதுவும் பழைய கதை சார். சார் இதுவும் பழைய கதை சார். என்னைக்கு சொன்னார்னு கொஞ்சம் ஆதாரமா சொல்லுங்க சார் பிளீஸ்.
அப்ப இல்ல இல்ல விட்டுட்டாங்களா?
நீங்க கொஞ்சம் ஒரு அருமையான ஆளு, விவரமா பேசக்கூடிய ஆளு.
இல்ல விட்டுட்டாங்களா?
நீங்க என்னைக்கோ ராஜேஷ் கேட்ட நான் விட்டுட்டாங்கன்னு சொல்ல வரல, நீங்க சமீபத்துல பேசுற மாதிரி பேசுறீங்க. அகில இந்திய தலைமையில நாங்க டெல்லியில போய் பேசின பிறகு யாரும் அது விஷயமா நீங்க சொல்றவர் இல்லை சார்.
சார் ரெண்டு மூணு மாசம் ரெண்டு மாசம் முன்னாடி கேட்டது சார்.
நீங்க சொல்லக்கூடிய திரு கிரீஷ் ஜோடகரோ திரு ராஜேஷோ இவர்கள் எல்லாம் பொறுப்பில் உள்ளவர்கள்.
சார் கிரீஷ்
அவர்கள் சமீபத்தில் பேசல, ரெண்டு மாசத்துக்கு முன்ன பேசுனதை நீங்க தயவு செய்து இங்கே பேச வேணாம்
சார், நான் வந்து இந்த ஆர்டிக்கல் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியால திரு கிரீஷ் சோடங்கர் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. இது ஜனவரி மாதம் வந்த பேட்டி. அதுல அவர் சொல்றாரு, ஐம்பத்தெட்டு ஆண்டு காலமாக காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இல்லை தமிழ்நாட்டில், எங்களுடைய தொண்டர்களுக்கு அந்த ஆர்வம் இருக்கிறது, அதனால் நாங்கள் அதை விரும்புகிறோம்.
ஓகே
சார். விரும்புகிறோம் என்று சொல்வதும் எங்களுக்கு வேண்டும் அப்பதான் நாங்க கூட்டணியில இருப்போம் சொல்றதும் வேற வேற சார்.
எதில் சார் சார் இல்ல சார் சார்
சார்
எனக்கு தான் விருப்பம் இருக்கு
ஒரு நிமிஷம்
விரும்புகிறேன் தான்.
சார்.
சார்.
கேட்குற முறை இதுவா?
பட் இப்போ விட்டா எப்போ கேட்க முடியும் சார்? அதுவும் இருக்குல்ல
சரிங்க சார். இப்போ விட்டா எப்போ கேட்குறதுன்னா சட்டமன்ற தேர்தலில் ஒன்றே ஒன்று சொன்னால் போதும் சார். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு வேணும் எங்களுக்கு. இதை நாங்கள் வந்து சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு நாங்கள் எங்களுக்குள்ளே உட்காந்து பேசிப்போம். அப்போது நீங்கள் முன்கூட்டியே கேட்குறீங்கன்னா உள்நோக்கம் இருக்குல்ல உங்களுக்கு, புரியுதுங்களா? ஒரு பீரியடுக்கு அப்புறம் அழுத புள்ள பால் குடி,
சார், அழுத புள்ள பால் குடிக்கும். இப்ப கேட்டு நாளைக்கு ஒரு சூழல் வந்ததுன்னா அவங்க வந்து கூட்டணி மந்திரி சபையில் இருக்க போறாங்க, கூட்டுறவுல ஆட்கள் வர போறாங்க, சேர்மன் வர போறாங்க.
இது அழுத புள்ள இல்லை, சண்டை போடுற புள்ளையால இருக்கு.
ஓ
அழுத புள்ள இல்லை சார் இது. இது வந்து வேறொரு வேறொரு இடத்துல கள்ளக்காதல் வச்சுக்கிட்டு சொந்த பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணக்கூடிய. அதுக்கப்புறம் ராகுல் காந்தி நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு பிஜேபிக்காரன் கேஸ் போட்டு விசாரிக்கிறான், சிபிஐ விசாரணை நடக்குது. அவருக்கு நீங்கள் ஆறுதல் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ரைட்டா?
சார்.
ஜனநாயகன் பட
ஆறுதல் தவறான தகவல் தவறான தகவலை தொடர்ந்து சொல்றாரு,
சார் சார் வர்றேன். இதே இதெல்லாம் அவர் முடிச்சிடட்டும், நீங்க வெளியில
ஏங்க நாங்கள் முடிக்கிட்டுங்க.
கேவலமான வார்த்தையை பேசுறாரு. நான் இல்ல முடிக்கிறதுக்கு இல்ல சார்.
இது. இதயத்துல்லா நீங்க முடிங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
நீங்க இல்ல இல்ல நான் கேட்கறது ஆறுதல் சொல்ல கூப்பிடல, என்ன நடந்துச்சுன்னு கேட்டிருக்காரு. நீங்க என்னமோ
ஆ
சரி, ஃபோன் பண்ணி கேட்டார்.
ரெண்டு பேருக்கு நடுவுல உட்கார்ந்து பேசுற மாதிரிலாம் பேசாதீங்க.
சரி சரி,
ஆ
நீங்க காங்கிரஸ் அசிங்கப்படுத்துங்க, ஆனா ஒரு அளவுக்கு மேல பண்ணாதீங்க, இது முறையும் கிடையாது.
ஏங்க ஒரு நிமிஷம் இதயத்துல்லா,
பிரகாஷ், உங்களுக்கு எது தேவையோ உங்களுக்கு
இதே இதுல ஒரு நிமிஷம் ஒரு
இதயத்துல்லா ஒரு
கிடைக்க போகுது.
நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு
இது
நிமிஷம் ஒரு
நிமிஷம்.
தவறு, பொய்
நிமிஷம் நான் கத்துவேன்,
இல்ல இல்ல இல்ல, யாரும் கத்த வேண்டாம், ப்ளீஸ் ப்ளீஸ்.
சொல்லாதீங்க
நான் கத்துவேன்,
பேசாது.
இல்ல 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 இல்ல, கூல் டவுனா பேசுவோம்.
அவர் என்ன சொல்றாரு?
Cool down cool down cool.
நீங்க
ஜாக்கிரதை, நானும் கத்துவேன்,
இல்ல இல்ல இல்ல,
கத்துங்க சார், நீங்க
நானும் கத்துவேன்.
இதே இதுல ஒரு நிமிஷம் இருங்க,
கத்துங்க சார், குத்துங்க சார்.
இதயத்துல்லா
நான்
ஒரு நிமிஷம்.
உங்களுக்கு மட்டும்
தாமோதர பிரகாஷ்
கேட்கிறேன், இங்க பாருங்க, இந்த
பேசுறதுக்கு இல்ல,
பேசட்டும், நான் வரேன். இதே இதுல ப்ளீஸ், நான் வரேன்.
மனைவி மனைவி
உங்களுக்கு மட்டும் பேச
இல்ல இல்ல சார்
கள்ளக்காதலி, இந்த
உரிமை கிடையாதுங்க,
சார் சார் நீங்களும் பேசலாம்.
மனைவி கள்ளக்காதலி, இதையெல்லாம்
புரியுதா?
இதே இதுலா
நீங்க கண்டிக்காம இருக்காதீங்க.
உங்களுக்கு மட்டும் பேச உரிமை கிடையாது.
கார்கே கார்கே கார்கே, மனைவி கள்ளக்காதலினா நான் பேசல, நீங்க தான் பேசுறீங்க.
இதே இதுலா இல்ல நீங்களும் நீங்க பேசுங்க. இல்ல சார் வேண்டாம், இல்ல அந்த ஓமை சரியா இருக்கான்னு நான்
அதெல்லாம்
இல்ல அந்த
சொல்லிட்டேன்.
வந்து ஒரு அதிகப்படியான ஒரு விஷயங்கள்.
ஓமை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், அந்த ஓமையை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், தவறு அது, மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஓகே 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 சரி ஓகே. இதே இதுல இறுதி கருத்துக்கள். எப்ப இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும்?
அதாவது மூணு பேருக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய கடையில் இருக்க நிலையில இருக்கேன். பிஜேபி திரு விஜயை ஜனநாயகன் படம் மூலமாக மிரட்டும் போது அகில இந்திய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி பதில் சொல்லலைன்னா நியாயம் இருக்காது. ஏன்னா அவர் தான் சொன்னாரு, பிஜேபியை பார்த்து you will ever you will never win the people heart of the people of தமிழ்நாடுன்னு சொன்னாரு.
சுருக்கமா சார்.
அதனால நாங்க விஜய்க்கு ஆதரவு இல்லை, தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனை வந்தாலும் நாங்க ஆதரவு கொடுப்போம். ரெண்டாவது முட்டு கொடுப்பதாக அவர் சொன்னாரு, நான் முட்டு கொடுப்பதாக. அவருக்கு ஒன்று சொல்றேன், நானு நான் என் வரலாறு ஏன் சொன்னேன் தெரியுமா? பதினாலு முறை தமிழ்நாடு காங்கிரஸ் எனக்கு சட்டமன்ற பாராளுமன்றத்தில் இடம் கொடுக்கிற மாதிரி பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் பதவிக்காக இல்லை. ஏன் தலைவர் மறைந்த தலைவர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு திமுகவுக்கு வந்தால் பொறுப்பு கிடைக்கும்னு சொன்னாரு. ஆனா நான் போகல. இன்னைக்கு வரைக்கும் நான் காங்கிரஸ்ல இருக்கேன். எனக்கு சீட்டு கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் இந்த கட்சியில தான் இருக்கேன். ஆனா கூட்டணியை காப்பாத்துறதுக்கு தான் இங்க நிக்கிறேன். அவர் என்ன சொல்றாரு? திமுக கூட்டணிக்காக நான் பேசல, காங்கிரஸ் கூட்டணிக்காகத்தான் இவ்வளவு நேரம் பேசுறேன்.
சரி,
அது ஏன் பேசுறேன்?
சுருக்கமா சார்.
திமுகவும் காங்கிரசும் கூட்டணியில இருந்தா அது தமிழ் மக்களுக்கு நல்லது. இன்னைக்கு பாயிண்ட் ஜீரோல இருந்த பொருளாதார நிலை எடப்பாடி காலத்துல இன்னைக்கு பதினொன்னுல இருந்து பதிமூணு வரையும் போயிருக்கு.
சரி
அப்ப தமிழ்நாட்டில் ஏழை எளியவர்கள் நன்மை பெறுகிறார்கள். அது மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில நல்லது நடக்குது. அதுக்காகத்தான் நான் பின்னால இருக்கேனே ஒழிய எந்த பதவியும் நான் எதிர்பார்த்து கிடையாது.
சரி, இந்த பிரச்சனை எப்போ முடியும்? சரி, சுருக்கமா.
ஆக நான் முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இங்க பாருங்க, காலம் வரும்போது முடியும். இருபத்தி ரெண்டாம் தேதி திமுக அறிவிச்சிருக்காங்க குழு போட்டு பேசுவதாக.
ஓகே ஓகே
அதுவரை நீங்க எல்லாரும் ஏன் அவசரப்படுறீங்க?
ஓகே.
ஆடு நனையுதுன்னு ஓநாய்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒட்டுமொத்தமா நான் பத்திரிகையாளர்கள் போர்வையில சிலர் வந்து இங்க காங்கிரசுக்கு மட்டும் எதிராக பேசுறாங்க, அங்க இருக்க தவறுகளை பேசுறது இல்ல. திரு ஐபிஏஓ, திரு சிவாவோ, திரு கண்ணப்பனோ பேசுறத பத்தி இந்த மூணு பேர்ல யாராவது பேசுனாங்களா?
தளபதியோ
அப்ப காங்கிரஸ் இருக்கக்கூடிய சிலர் மட்டும்தான் பேசுறாங்க.
கூட்டணி சம்பந்தமா அவங்க யாரும் பேசலையே.
ரெண்டு பக்கமும் தவறு நடக்குது.
சரி கேட்போம்.
நாங்க க- கண்ணியமாக இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் கண்ணியமாக இருக்கிறார்.
ஓகே, இறுதி கருத்தா எடுத்துக்கிறேன். Okay
அந்த கண்ணியத்தோடு தான் ராகுல் காந்தி இருக்கிறார்.
okay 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 doctor Sumanth, doctor Sumanth.
இந்த ரெண்டு தலைவர்கள் ஒன்னா இருக்கணுங்கிறதுக்காண்டி தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்.